ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
ராத்திரி வேளை வந்தா கூட ஆஸ்பத்திரிக்கு ஒழுங்கா போடுவோம். பகல் வேளை வந்ததுன்னா இந்த வண்டி காடிக்குள்ள போயே சேர போறது இல்லை. போய் சேருவோம், போய் சேருவோம், ஆஸ்பத்திரிக்கு அல்ல. ஆகையாலே எப்பப்ப எங்கெங்கு போகணும்னு பார்த்து செய்யணும்னா ராத்திரி வேளை வியாதி கூடுறாப்புல இருக்கு, மனசு பிராந்தமான மனசு பார்த்து நமக்கு பயத்தை ஏற்படுத்தி விடுறது. இப்ப வைத்தியர் இருப்பாரோ மாட்டாரோ, கூட பாக்குறதுக்கு ஆள் இருக்குமோ இல்லையோன்னுட்டு. அதனால நாம் பார்த்து தைரியத்தோட எப்படி இருந்தாலும் வியாதின்னா சமாளிச்சுதான் ஆகணும். ஒருத்தன் ராத்திரி வேளையிலையும் காட்டுக்கு நடுவிலேயும் வியாதி வந்த பொழுதும் பணத்தை இழந்த பொழுதும் எவன் தைரியமா இருக்கிறானோ அவன் தான் தீரன். தீரன் தீரன்னா சண்டை போட்டு இருக்கிறவன்லாம் தீரனே இல்லை. இந்த நாலு சமயத்துல எவன் தொய்வடையாமல் நிமிர்ந்து நிற்கிறானோ அவன் தீரன். தீரனா இருக்கிறவனுக்கு ஆயுசு வளரும். ஏன்னா அவர் முதல்ல பயப்பட மாட்டார். ஆயுசு போயிடுமோ போடுமோன்னு எவன் பயந்துட்டே இருக்கானோ போயிடும். ஆனால் அப்படி இல்லாம பயப்படாமல் ஒருத்தன் நிற்கிறானோ இல்லையோ அவனுக்கு வளருகிறது. ஆயுஷ்யானி புதா பிராகுகு மித்ராணாம் ச அபிமானனா. யார் ஒருத்தன் நண்பர்களிடத்துல அவமானப்படுத்தாம நடந்துக்கிறானோ, நல்ல நண்பனை நல்ல உயர்த்தியான இடத்தில் வைத்திருக்கிறானோ அவனுக்கு ஆயுள் வளர்கிறது. அபநீதம் சுநீதேன யோர்த்தம் பிரத்யானிநீஷதே மதிமாஸ்தாய மதிமாஸ்தாய சுதிருடாம் ததகா புருஷ விரதம். யார் ஒருத்தன் அதர்ம மார்க்கத்துல செல்வத்தை இழந்துட்டான், பறிச்சு விட்டார்கள். ஆனா அந்த செல்வத்தை மீட்கணுங்கிறதுக்காக நேர்மையா நின்று போராடுகிறானோ அவன் மகாவீரனுக்கு ஒப்பானவன். பாண்டவர்கள் அப்படித்தான் போராடுறான்னு தெரிந்து கொள். ஆயத்தியாம் பிரதிகாரஜா ததாத்வே திருட நிச்சயா. இவன் மிக்க பண்டிதன்னு கொண்டாடப்படுகிறான். வரப்போகிற ஆபத்தை முன்கூட்டி தெரிந்து கொண்டு அதற்கு தடுக்கிறதுக்கு எது வழின்னு எவன் புரிஞ்சுட்டானோ அவன் மிக்க பண்டிதன். ஏற்கனவே செஞ்சிருக்கிற செயல்ல எது மிச்சம்னு தெரிந்து கொண்டு அதை அப்படியே மிச்சம் விடாமல் எவன் பண்ணி முடிக்கிறானோ அவன் பண்டிதன். ரெண்டையும் சேர்த்து சொல்றார். வரப்போற செயல்ல இருக்கிற ஆபத்தை தெரிஞ்சுண்டு அதை போக்குறதுக்கு வழி தேடணும். பல பேர் ஆரம்பிச்சிருவோம், ஆரம்பிச்ச செயலை பாதியில விட்டே நிறுத்துருவோம்.
மீதும் இறைப்பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா
அப்படி இல்லாமல் எதை செய்யாம விட்டுட்டா தீங்கு நேருங்கிறத தெரிஞ்சுண்டு சரியா அதை எவன் முடிச்சுடுறானோ அவன் பண்டிதன். என்ன இந்த ரெண்டையும் சொன்னார். கர்மணா மனசா வாச்சா எத் அபீக்ஷ்ணம் நிஷேவதே ததேவாபகரத்தேனம் தஸ்மாத்து கல்யாணமாச்சரேத். ஒருத்தன் எடுத்த காரியம் முடிவடையணும்னால் வெறும் கையால மட்டும் செய்தா போதாது, வாயால மட்டும் பேசினா போராது, மனத்தால மட்டும் நினைச்சா போராது. மனத்தால் நினைத்து கையால் செய்து வாயால் பேசி முக்கரணங்களும் அந்த செயல்ல ஈடுபட்டதுன்னா தான் அது சுலபமாக வெற்றி கிட்டும். அப்ப ஒரு காரியத்தை எடுத்துட்டோம்னா நம்ம மனசு வாக்கு மெய் மூணு அதுல இருக்கணும்.
ஒரு இடத்துல ஏதோ விளம்பரம் பார்த்தேன், மட்டையடி ஆட்டத்துக்காக மட்டையடியே சாப்பிட்டு மட்டையடியே தூங்கிண்டு மட்டையடியே சொப்பனம் கண்டுண்டு இன்னொருத்தர் போட்டிருந்தார் பலகர். அதாவது அந்த விளையாட்டை பத்தியே நினைச்சிட்டு இருக்கணுமா, விளையாட்டை பத்தியே சாப்பிட்டு இருக்கணுமா, விளையாட்டே ஆடிட்டு இருக்கணுமா. அதை போல எந்த ஒரு காரியமா இருந்தாலும் வெற்றி கிட்டும். உன்னை எடுக்கிறோம் செய்கிறோம்னால் மனசு எங்கேயோ சஞ்சரிச்சுட்டு கையில மட்டும் பண்ணிண்டு இல்ல வாயில மட்டும் செய்யறேன் செய்யறேன் சொல்லிண்டு கையில வேற எத்தையோ செஞ்சிருந்தாலும் நடக்காது. கையும் மனமும் வாக்கும் மெய்யும் ஒன்று கூடி முயற்சித்தால் தான் ஒன்றில் நமக்கு ஏற்படும். இந்த மூணும் ஒருத்தருக்கு சேர்ந்து உழைக்கிறதுங்கிறதே பெரிய துர்லபம். மனசு வேற ஒண்ணு நினைக்கும், வாய் வேற ஒண்ணு பேசும், கை வேற ஒண்ணு செஞ்சுட்டே இருக்கும். எதை மனசு நினைக்கிறதோ அதை வாய் பேசணும், எதை வாய் பேசுறதோ அதை கை செய்யணும். எத் மனதா தியாயதி தத் வாச்சா வததி, எத் வாச்சா வததி தத் கர்மணா கரோதி. யாத்த நினைக்கிறானோ அதை பேசணும், எதை பேசுகிறானோ அதைத்தான் செய்ய வேண்டும். இந்த மூணு மகாத்மாக்களுக்கு ஒன்னா இருக்கும், இந்த மூணு துராத்மாக்களுக்கு வெவ்வேறா இருக்கும். மனசன்னது வச்சசன்னது கர்மண்ணைந்தது அன்னது துராத்மனா, மனசேகம் கர்மண்ணேகம் வச்சசேகம் மகாத்மனா. மகாத்மாக்களுக்கு வாக்கும் செயலும் நினைவும் ஒன்னா இருக்கும். நம்மால அப்படி பண்ணிட முடியுமா? நினைச்சதெல்லாம் பேச முடியறதா? பேசினதெல்லாம் செஞ்சிட முடியறதா? மூணு ஒன்னா இருந்தா தான் மகாத்மாங்கிறா. நமக்கு தோணும், சுவாமி எத்தனையோ விஷயம் நாங்க நினைக்கிறோம், எல்லாம் சட்டு சட்டுன்னு உங்ககிட்ட சொல்லிட முடியுமா? இப்ப கூட மணியாச்சு, நீ சீக்கிரம் முடிக்கலாம் தான் நினைக்கிறோம். ஆனா எழுந்திருந்தா உங்களிடத்துல சொல்லிட முடியும்? சொல்ல முடியலையே இல்லையோ? அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நினைச்சது எல்லாத்தையும் பேசிட்டு பேசினது எல்லாத்தையும் செய்யணும்னு அர்த்தம் அல்ல. கடைசி செயல் இல்லையோ, எதை நிச்சயமா செய்ய முடியும்னு தோன்றதோ அதைத்தான் பேசணும்னு அர்த்தம். எதை எல்லாருக்கும் நடுவுல பேச முடியும்னு தோன்றதோ அதைத்தான் நினைக்கணும்னு அர்த்தம். கண்டதை நினைச்சுட்டு அதெல்லாத்தையும் பேச முடியாது, பேசினது எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்க முடியாது. நீங்க மேடையில அப்பப்ப பேசுறது கேட்டு நாம் செய்ததையே சொல்வோம், சொல்றதையே செய்தோம் அப்படின்லாம் பேசிட்டே இருப்பாள். இதெல்லாம் முன்னாடியே சொல்லி வச்சுட்டான். எதை நாம நினைக்கிறோமோ அதைத்தான் பேசணும், பேசினத்தை தான் செய்யணும், செய்ய முடிஞ்சதை மட்டும்தான் பேசணும், பேச முடிஞ்சதை மட்டும்தான் நினைக்கணும். இந்த மூணு ஒன்னா இருக்கணும்னு ஒருத்தன் வேடிக்கையா இருந்துன்னு கேட்டான், சாமி அப்ப துரியோதனன் தான் மகாத்மான்னா. ஏன் அவர் துராத்மா வச்சே அவர் ஏன் சொல்றீங்கன்னா, மனத்தால குண்டூசினாலும் கொடுக்க மாட்டேன்னு நினைச்சுட்டான், வாயால குண்டூசினாலும் தரமாட்டேன்னு விட்டான், கையால குண்டூசினாலும் கொடுக்கல. மூணு ஒன்னா இருந்தது இல்லையோ, அப்ப அவன் தானே மகாத்மா. மனமும் வாக்கும் மெய்யும் ஒன்னா இருந்துட்டா மகாத்மா. பாண்டவர்கள் எத்தனை கெஞ்சினாலும் தரமாட்டேன்னு நினைச்சு பேசி செயல்படுத்திட்டான், அப்போ மகாத்மாவான்னா நினைச்சது உடனே சாஸ்திர விரோதமா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும். கண்டதை நினைச்சுட்டு அத்தை பேசி அத்தை செய்யறதல்ல, நினைத்தது முதல்ல ஒழுங்கா இருக்கணும் இல்லையோ. சாஸ்திரம் ஒத்துண்டபடிக்கு தர்ம மார்க்கத்தின்படி நினைக்கணும், தர்ம மார்க்கத்தின்படி பேசணும், பேசினத்தை செய்ய வேண்டும். இந்த
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறைப்பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான்.